ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து ஐந்தாம் பதிகத்தின் இரண்டாம் பாசுரத்தில் மைய கண்ணாள் மலர்மேல் உறைவாள் உரை மார்பினன் செய்ய கோல தடங்கண்ணன் விண்ணோர் பெருமான் தன்னை மொய்ய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ளப் பெற்றேன் வெய்ய நோய்கள் முழுதும் வியன் ஞாலத்து வியவே என்று பாடுகிறார். எம்பெருமானுடைய கரிய திருமேனியை இடைவிடாமல் கண்டு கொண்டே இருப்பதால் அந்த கருமையே மைப்போல தீட்டப்பட்டு கருத்த திருக்கண்களை கொண்டவளும் பெருமாளை கைப்பிடித்த பின்னர் ஸ்ரீ ஜனகராஜனின் திருமகள் மிதிலாபுரியை நினையாத போலே தாமரை மலரிலேயே தன் பிறப்பும் இருப்பும் என்றுள்ள போதிலும் அவன் திருமார்பினுள் அடியெடுத்து வைத்த பின்னர் தாமரை பூவை நினைக்காதவளாகிய ஸ்ரீ மகாலட்சுமி எப்போதும் வசிக்கும் திருமார்பை கொண்டவன் அந்த ஸ்ரீ எம்பெருமான். அந்த பெருமானும் பெரிய பிராட்டியினுடைய சிவந்த திருமேனியை பார்த்து கொண்டே இருப்பதால் அவளுடைய திருமேனியின் சிவப்பு கண்களிலே ஏறி சிவந்து அழகிய விரிந்த திருக்கண்கள் கொண்டவனாக ஆகிவிட்டான். இப்படி ஒருவருக்கொருவர் மிதுன சேர்த்தியாய் எழுந்தருளியிருக்கும் ரசத்தை பரமபதத்தில் உள்ளவர்கள் அனுபவிக்கும்படி செய்கிற அந்த சர்வேஸ்வரனை தொடை நயம் மிகுந்த சொற்கள் கொண்டு தொடுக்கப்பட்ட இசையுடன் கூடிய மாலைகளால் துதித்து என் நெஞ்சாலே அனுபவிக்கப் பெற்றேன். இப்படி சம்சார நிலத்தில் இருந்து கொண்டே துதித்து அதன் விளைவாக எனக்கு மட்டுமில்லாமல் பரந்து விரிந்து நிற்கும் இந்த ஜகத்தில் உள்ள அனைவரின் கொடிய துன்பங்களும் விலகும்படியாக அவன் திருமுகம் மலர்ந்து கடாட்சித்து அருளினான் என்று கூறுகிறார். எம்பெருமானுடைய திருவுள்ள கருத்தை வெளிப்படுத்தும் விதமாக பிரம்மதேவன் நாரதர் முதலான மகர்ஷிகள் முன்னிலையிலே ஸ்ரீமத் ராமாயணம் அரங்கேறும்படி கிருபை பண்ணி அருளினான். அந்த ராமாயணத்தை காட்டிலும் ஏற்றம் வாய்ந்ததாக தனது இந்த பிரபந்தமான திருவாய்மொழி அமைந்துள்ளது என்று இங்கு அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.